அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். 2024 ஆங்கில புத்தாண்டிற்கான பலாபலன்களை இந்த பதிவில் நாம பார்க்கலாம். உங்கள் அனைவருக்கும் இந்து தமிழ் திசை குழுமத்தின் சார்பில் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டிலே உங்கள் அனைவரது வாழ்விலும் நலமும் வளமும் ஒளியும் செல்வமும் ஆரோக்கியமும் சேர இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ சோபகிருது வருஷம் தக்ஷணாயனம் ஹேமந்தருது மார்கழி மாதம் 15ஆம் நாள் பின்னிரவு, 16ஆம் நாள் முன்னிரவு, ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு, திங்கட்கிழமை முன்னிரவு, கிருஷ்ணபக்ஷ பஞ்சமையும் மகம் நட்சத்திரமும் பிரீத்தி நாம யோகமும் கௌலவ கரணமும் கூடிய சுபயோக சுபதனத்தில் உதயாதி நள்ளிரவு 12 மணிக்கு கன்னியா லக்னத்தில் 2024ஆம் ஆண்டானது பிறக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கும்போது இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை வச்சு பார்க்கும்போது அனைவருக்குமே ஒரு நல்ல பலன்களானது கிடைக்க போகிறது. கன்னியா ராசியில லக்னம் கேது, மூன்றாம் இடத்துல புதன் சுக்கிரன், தனுசு ராசியில சூரியன் செவ்வாய், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு, மேஷ ராசியில குரு, சிம்ம ராசியில சந்திரன் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய பார்வை என்ன, அவருடைய ஸ்தான பலம் என்ன அப்படிங்கிறத அனுசரிச்சும் நீங்கள் பலன்களை பார்த்துக்கணும். இங்கே நாம் கொடுக்கக்கூடியது பொதுவான பலாபலன்கள் தான். அதற்கேற்ற மாதிரி பரிகாரங்களும் நீங்கள் செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த வருடத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். இந்த 2024 எப்படி இருக்கும் பொதுவாக உலக அளவில், இந்தியா அளவில், தமிழ்நாடு அளவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு வருடம் பிறக்கும்போது, இல்லை ஒரு ஜாதகம் நாம் எதேச்சியாக அப்படியே பார்க்கும்போதோ, இல்லை ஒரு பிரஷ்னம் பார்க்கும்போதோ 1, 2, 5, 6, 8, 12 இந்த ஸ்தானங்களில் சர்ப்ப கிரகங்கள் இருப்பது அந்த அளவுக்கு நன்மை கிடையாது. அப்போ இந்த வருஷம் பிறக்கும்போது நமக்கு லக்னத்திலேயே கேது இருக்கார். நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், 2019 டிசம்பர் மாதம் 25, 26, 27 இந்த சமயத்தில் ஒரு சூரிய கிரகணம் ஏற்பட்டது. அப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி தனுசு ராசியில 6 கிரகங்கள் நமக்கு இருந்தது. இப்போ இந்த வருஷத்தை நம்ம எடுத்துக்கும் போது அந்த லக்னத்துல கேது இருக்க, குருவினுடைய பார்வை இல்லை, சனியினுடைய பார்வை இல்லை, லக்னாதிபதி மறைஞ்சிட்டார், லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல மறைஞ்சிட்டார். இப்போ செவ்வாயினுடைய பயணங்களை நாம் எடுத்துக்கிறோம். இந்த வருஷத்துல முக்கியமான ஒரு இது, ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் போதே நமக்கு செவ்வாயின் பார்வை உள்ள ராகுல பிறக்கிறது. பிப்ரவரி 4ஆம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் உச்சமா மாறுறார். அப்போ அந்த சமயத்துல அவர் குருவை 4ஆம் பார்வையா பார்ப்பார். 14ஆம் தேதி கும்பத்துக்கு மாறுறார் செவ்வாய். அப்படி மாறும்போது மார்ச் 14 மாறுறார். செவ்வாய் சனி சேர்க்கை, அது காலபுருஷ தத்துவத்தினுடைய 5ஆம் ராசியான சிம்ம ராசியையும் 6ஆம் ராசியான கன்னியா ராசியையும் பார்க்கிறார். ஏப்ரல் 5ஆம் தேதி மீன ராசிக்கு மாறுறார். செவ்வாய் ராகு சேர்க்கை. அப்ப காலபுருஷ தத்துவத்தினுடைய 6ஆம் ராசியான கன்னியா ராசியை நேரடி 7ஆம் பார்வையாக பார்த்து அருளி செய்கிறார். அப்புறம் மேஷ ராசிக்கு 31/5 மாறுறார். ரிஷபத்துக்கு 11/7 மாறுறார். இந்த சமயங்கள் எதுவுமே, அதாவது ஜூலை 7, ஜூலை 11 வரைக்குமே கொஞ்சம் உலக அளவுக்கே கொஞ்சம் சரியில்லாத ஒரு தன்மையை நமக்கு காட்டுறது. இந்த வருஷத்தினுடைய கூட்டு எண் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா 2 0 2 4 2 0 2 + 0 + 2 + 4 போடும்போது 8ஆம் நம்பர் நமக்கு வரும். இப்போ 8ங்கிறது சனியினுடைய, சனிங்கிறது நீதிமான், ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மகாரகன். காலத்திற்கு இப்போ நம்ம இந்த ஜாதகம்லாம் கணிக்கிறோம் இல்லையா, இந்த காலத்திற்கே காரகன் யாருன்னா சனிதான்.
இப்போ இவ்வளவு தூரத்தில் இப்போ சனி அப்படிங்கிறது 11ஆம் இடத்துல காலபுருஷ தத்துவத்தினுடைய 11ஆம் ராசியான கும்பராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். சரியான கிரக அமைப்புகள் இல்லை. இப்போ உலக அளவில் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள், அது பூகம்பமாக இருக்கலாம், இல்லை ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்கும் இடையில வந்து ஏதாவது சில பிரச்சனைகள் அதை மாதிரி இருக்கலாம். இது மாதிரியெல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். அடுத்தது மருத்துவ காரகன் செவ்வாய், அவருடைய பார்வை அப்படின்னு. அப்போ லக்னத்திலேயே கேது இருக்கிறதுனால மண் சார்ந்த ஒரு கிருமி, மண் சார்ந்த ஒரு கிருமி ஏற்படலாம். பட் அது கொரோனா அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஒரு கிருமி ஒன்று கண்டுபிடிக்கப்படும். அது மாதிரி காய்ச்சல் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள், புதுசு புதுசாக ஃபீவர்லாம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரியான மருந்துகள் எல்லாம் கண்டுபிடிப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். உலக அளவில் நிறைய போர்கள் மூழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையில போர் மூழ்வதற்கான அபாயங்கள் இருக்குது. அதை மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் இடையில் போர் பதற்றம் ஏற்படலாம். உலக அளவில் அரசியல் தலைவர்களுக்கு கொஞ்சம் சரியா இல்லை, தலைமை பீடத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் சரியாக இல்லை. கூட்டு மரணங்கள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கிரகங்களுடைய சேர்க்கைகள் எதுவுமே கொஞ்சம் சரியில்லாத ஒரு தன்மை. செவ்வாய் பார்வை உள்ள ராகு, செவ்வாய் பார்வை உள்ள குரு, செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நமக்கு ஜூலை வரைக்குமே கொஞ்சம் சரியில்லாத ஒரு தன்மையானது நமக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த வருஷத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்திய அளவில் முதல்ல நமக்கு எல்லாருக்கும் கேட்கக்கூடிய கேள்வி, ஒரு எலெக்ஷன் நடக்குமா, எலெக்ஷனுக்கு என்ன ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்னை பொறுத்தவரை வந்து எலெக்ஷன் கொஞ்சம் முன்னாடியே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ரெண்டு ஆப்ஷன் வச்சுக்கலாம். ஒன்று எலெக்ஷன் நடக்கும், இல்லாட்டா எலெக்ஷன் வந்து தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் கூட கொஞ்சம் இருக்குது. பட் மத்திய அரசிற்கு ஒரு தேர்தல் அப்படின்னு வந்ததுன்னா இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியே மீண்டும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நிறைய வரிச்சுமை அதிகரிக்கும். அது மாதிரி மக்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் அரசாங்கத்தின் மூலமாக நடக்கும். தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துனோம்னா தலைமை பதவியில் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் ஆபத்துகள் உண்டாகலாம். அது மாதிரி இங்கே தேர்தல் எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தான் மேஜர் சீட்ஸ் வின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உலக அளவில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உருவாகும். கலைத்துறையினருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்குது. கலைத்துறையினருக்கு நிறைய புதிய புதிய படங்கள், இனோவேட்டிவான படங்கள். அந்த யாத்திசைன்னு சொல்லி கூட லாஸ்ட் இயர்ல ஒரு படம் வந்தது, அதை மாதிரி கொஞ்சம் இன்னோவேட்டிவான சில படங்கள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள். நிறைய பயணங்கள், ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்கும் நிறைய பயணங்கள், நிறைய பேர் போயிட்டு வர மாதிரி அந்த ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகும் இந்த வருஷத்தில். கல்விக்காக நிறைய பயணங்கள், ஆட்சி அதிகாரமிக்க பதவிகளில் இருப்பவர்கள் அவர்கள் பயணங்கள் போவது வருவது, இது மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த வருஷத்தில் நடக்கும். பொதுவாக இந்த வருஷத்தில் குலதெய்வத்தின் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு செய்வது நமக்கு ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாநிலங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா குஜராத், பஞ்சாப், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் இந்த மாநிலங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது. நாடுகள் அப்படின்னு எடுத்தோம்னா ஜகார்த்தா, ஆப்பிரிக்க நாடுகள், நம்ம இந்தோனேஷியா, ஜகார்த்தாவே இந்தோனேஷியாவில் தான் இருக்குது, இந்தோனேஷியா, ஆப்பிரிக்க நாடுகள், அப்புறம் வந்துட்டு நியூசிலாந்து, இது மாதிரியான இந்த நாடுகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு நாடுகள். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரை அந்த நாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொருளாதாரமானது உயரும், ஒரே அடியாக உயராது, கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். இனி உங்கள் ராசிக்கான இந்த வருடத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நாங்கள் வேண்டுகிறோம், பிரார்த்திக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். மீண்டும் நாம் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.